சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், 11 நாட்களில் வேண்டுதல் உங்கள் வேண்டுதல் நிறைவேற ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். அனுமன், ஆஞ்சநேயர், மாருதி என பல பெயர்களால் பக்தர்களால் அழைக்கப்படும் ஆஞ்சநேயரை மனதார வழிபட்டால் ஆஞ்சநேயரின் அருளும் ஸ்ரீ ராமபிரானின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆஞ்சநேயரை சில எளிய பரிகாரங்கள் செய்து 11 நாட்கள் தொடர்ந்து வழிபட்டால் நாம் நினைத்த காரியம், முன்வைத்த வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். ஆஞ்சநேயர் வழிபாடு மிகவும் சக்தியான வழிபாடாக கருதப்படுகிறது. காரணம், ஆஞ்சநேயர் நித்திய சிரஞ்சீவி வரம் பெற்றவர் என்பதால் ராமநாமம் இசைக்கப்படும் இடத்தில் அவர்கள் பிரத்யட்சமாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் செய்வார் என்பது நம்பிக்கை. அதனால்தான் ராமாயணம், ராமநாமம், ராம மந்திரம் இசைக்கப்படும் இடங்களில் ஆஞ்சநேயருக்கு என தனியாக ஆசனம் அமைத்து வைத்திருப்பார்கள். ராம பக்தரான ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு ஏற்ற கிழமையாக சனிக்கிழமை சொல்லப்படுகிறது. ஆனால் செவ்வாய்க்கிழமையில் இவரை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். செவ்வாய்க்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபடுவதால் நம்முடைய வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். செவ்வாய்க்கிழமையில் துவங்கி தினமும் நெய் தீபம் ஏற்றி ஒரு வெற்றிலை எடுத்து அதில் ஸ்ரீராமஜெயம் என்று எழுதுங்கள். பிறகு உங்களுடைய வேண்டுதலை 2 வார்த்தைகளில் எழுதுங்கள். அந்த வெற்றிலையை தீபத்தின் பின்புறத்தில் வைத்து ஸ்ரீராமஜெயம் என்று மனதார ஜபம் செய்யுங்கள். இந்த வழிபாட்டினை தொடர்ந்து 11 நாட்கள் செய்யுங்கள். 12வது நாள் சனிக்கிழமை வரும். அன்றைய தினம் அந்த 11 வெற்றிலைகளையும் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வைத்து நெய் தீபம் ஏற்றி ராமநாமம் ஜபியுங்கள். இவ்வாறு செய்தால் உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். வெற்றிலை என்பது மங்கள பொருளாக மட்டுமின்றி வெற்றியின் அடையாளமாகவும் இந்து சமூகத்தில் கருதப்படுகிறது. அதனால்தான் எடுத்த காரியங்களில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவிக்கிறார்கள். விரைவில் பலன் தரும் வழிபாடு என்பதால் தான் முருகப்பெருமானுக்கும் வெற்றிலையில் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். இது எளிய பரிகாரமாக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரமாகும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த பரிகாரம் செய்யும் நாட்களில் முற்றிலும் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதேபோல் தினமும் ஸ்ரீராமஜெயம் மந்திரத்தை 108 முறை சொல்லவோ எழுதவோ செய்யலாம். இதனால் ஆஞ்சநேயரின் அருள் நிச்சயம் கிடைக்கும். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு ஆஞ்சநேயருக்கு வடை மாலை, வெற்றிலை மாலை அணிவித்து வழிபடலாம். வெற்றிலையில் ஸ்ரீராமஜெயம் மந்திரத்தை எழுதி ஆஞ்சநேயருக்கு மாலை கட்டி அணிவிப்பதும் இன்னும் சிறப்பானதாகும். பொதுவாகவே ஆஞ்சநேயரை வழிபட்டால் மன வலிமை, புகழ், ஆரோக்கியம், காரிய வெற்றி ஆகியவற்றை தரக்கூடியதாகும். வீட்டில் ராமநாமம் உச்சரிப்பது, அனுமன் கவசம், அனுமன் சாலிசா ஆகியவை பாராயணம் செய்வது ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவது ஆகியவற்றை செய்து வந்தால் காரியங்களில் இருக்கும் தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதேபோல் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் செந்தூரம் சாற்றி வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் ஆஞ்சநேயர் விரைவாக நிறைவேற்றி வைப்பார். ஸ்ரீராமஜெயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.